Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அதே மாதிரி வீடியோவுக்கு லைக் பண்ணுற, ஒரு சின்ன சின்ன கமெண்ட் பண்ணுற, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி தேர்ஸ்டே இல்லையா? ஸோ இன்றைக்கி வீக்லி எக்ஸ்பைரி என்எஸ்சியோட நிஃப்டி. ஸோ அதை பார்க்கறது முன்னாடி வழக்கம் போல் குளோபலை ரவுண்ட் அடிச்சுட்டு நிஃப்டிக்கு அப்புறம் சென்செக்ஸை முடிச்சுட்டு அப்புறமா பேங்க் நிஃப்டி வந்து டைம் கிடச்சா பார்ப்போம். ஸோ இன்றைக்கி இந்த குரூடு கோல்டு இதெல்லாம் வந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன், ரிவ்யூ வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். உங்களோட எக்ஸ்பி ஐ மீன் உங்களோட கமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் நான் செய்வேன். ஒருவேளை உங்களுக்கு கோல்டு, க்ரூட் ஆயிலு, சில்வர் இதெல்லாம் தேவைப்பட்டுச்சு, நம்மளோட ரிவ்யூ வந்து பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து க்ரூடோட எஃபெக்ட் எப்போ இருக்கும், கோல்டோட எஃபெக்ட் எப்போ இருக்கும் அப்படிங்கிறதையும் என் கமெண்டில் போட்டுருவோம். ஐ மீன் வீடியோவிலே போட்டுடலாம், ப்ரீ மார்க்கெட்லேயே. Anyhow, as usual first Nasdaq. Nasdaq நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், அந்த twenty one thousand five thirty eight, அதே மாதிரி மேலே twenty one thousand eight twenty, இதுக்கு மேலே தான் போகணும் அப்படின்னு. நாஸ்டாக் இன்றைக்கும் அதே சேனலுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் என்ன ஒருனா upper higher and higher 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 low அப்படின்னு வாங்கல, அந்த ரேஞ்சில் தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சேனலை எப்போ ப்ரீச் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து ஃபர்தராக அப் சைடு போகும். அந்த சேனலை ப்ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது வந்து நமக்கு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னா, reverse head and shoulder பேட்டர்னா ஆக்டிவ் ஆயிரும். நெக் லைனில் தான் அந்த eighty one twenty one thousand eight டுவெண்ட்டிங்கிறது neck line. அதுதான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டுருக்காங்க, உடைக்க முடியாமல் கீழேயும் வர முடியல, நின்றுக்கிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கும் நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம், வேறு வழியே இல்லை. அன்டில் அதை உடைக்கிற வரைக்கும் அவன் நியூட்ரல் தான் இருப்பான். டவ் ஜோன்ஸ் டவ் ஜோன்ஸ் அப்படி தான், அதே ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் தான், அதே நெக்லைன் தான், அதே எஃபெக்ட் தான். இந்த twenty one thousand sorry forty two thousand six ஃபிஃப்டிக்கு மேலே போகாத வரைக்கும் இவனுக்கும் five fifty to six fifty, புரியுதா? இவனுக்கும் எந்த ஒரு பொசிஷன் நம்ம கொடுக்க முடியாது. ஈவன் அவன் ட்ரெண்ட் லைனில் டச் பண்ணியிருக்கான், மேலே சேனலை டச் பண்ணி கீழே வர்றேன் அப்படின்னாலும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஃபார்ட்டி டூ தௌசண்ட் தான் லாஸ்ட்டு. அதாவது இன்னொரு நானூறு பாயிண்ட் தான் வந்து கீழே இறங்கும். இறங்குனா இறங்குனாக இறங்குறதா இருந்தாலும் அதுக்கெல்லாம் இந்த ஃபார்ட்டி டூ தௌசண்ட் த்ரீ செவன்ட்டிலே வந்து பிரேக் பண்ணி மேலே தூக்கிடுவாங்க தான் தோணுது. ஸோ எனிஹவ் அந்த நெக்லைனை உடைக்கிட்டும், உடச்சாங்கன்னா பெரிய மூமெண்ட் இருக்கும். நம்ம நிஃப்டிக்கும் சேர்த்து சொல்கிறேன். மேலே வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது கைஸ். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே இருபத்தையாயிரத்தை உடைக்க முடியாமல் ட்ரை பண்ணுறாங்க இல்லையா? Twenty four twenty five thousand மேலே உடைக்க விடாமல் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பேங்க் நிஃப்டியும் வந்து அந்த ஆல் டைம் ஹை கிட்டேயே வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்குது. நான் அடிக்கடி சொன்ன